உசிலம்பட்டி பொட்டுலுப்பட்டி வி.ஏ.ஓ. கவாஸ்கர். அதே கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆதிசேஷன், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மதுரை மேற்கு மாவட்ட தலைவர். தனது சுய தேவைக்காக கர்நாடக மாநிலத்தில் இருக்கும் லட்சுமி என்பவரும் பொட்டுலப்பட்டியில் இருக்கும் புஷ்பம் என்பவரும் ஒருவர்தான் என்ற ஒற்றை சான்று வழங்க கோரி விஏஓவிடம் ஆதிசேஷன் கேட்டார். இதற்கான பேச்சுவார்த்தை இரண்டு மாதங்களாக நடந்தது. புரூஃப் மற்றும் பத்திரம் நகல் தயார் செய்ய ஆதிசேஷன் விஏஓவிற்கு பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சான்று குறித்து விசாரிக்க ஆதிசேஷன் வி.ஏ.ஓ. ஆபீஸிற்கு சென்றார். ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவின்படி ஒற்றை சான்று வழங்க தனக்கு அதிகாரம் இல்லை, இது சட்டப்படி குற்றம் என வி.ஏ.ஓ. கவாஸ்கர் கூறியுள்ளார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆதிசேஷன் விஏஓவை தாக்க முயன்றார். ஆதிசேஷன் தன்னை மிரட்டுவதாக வி.ஏ.ஓ. உசிலம்பட்டி போலீசில் புகார் கொடுத்தார். விசாரணை நடக்கிறது.
நீ யாருமே யோக்கியம் நான் கூப்பிட முடியாது.
எல்லாருமே யோக்கியம் கிடையாது. இங்க யார் தான் யோக்கியம்? எல்லாருமே ஏதோ ஒரு பெனிஃபிட்டை யோஸ் பண்ணி தான் பண்ணி வேலை செய்கிறாங்க. அது தெரியுமா? எல்லாருமே ஒன்று நாளைக்கு பதவிக்காக வேலை செய்வாங்க, ஒருத்தர் பணத்துக்காக வேலை செய்வேன், ஒருத்தர் வந்து சாப்பாடுக்காண்டி வேலை செய்வேன்.
சரி சரி விடு.
எல்லாருமே ஒரு சுயநலவாதி தான்.
பணத்துக்காக வேலை செய்யற நீ என்ன சட்டம் இருக்கு?
ஆனால் சட்டம்னு ஒன்று இருக்கு, அதை பார்த்துக்குங்க. அது நாங்கள் பார்க்கணும்ல.
என்ன சட்டம் இருக்கு? சரி, சட்டத்து பிரகாரம் நீ செய்ய வேணாம், செய்ய வேணாம், விட்டு விட்டுரு.
ஏப்பா பொறப்பா பொறப்பா ஏப்பாய் அவரே பொறப்பா ஆந்திரா ஏப்பாய் ஏப்பா நீ சொல்ற லைட்டா பாவம் சொல்லு.
நீங்க இது சட்டத்துக்கு சட்டத்து பிரகாரம் ஏப்பா, சட்டத்து பிரகாரம் சொல்லுப்பா. ரைட்டு, சட்டத்து பிரகாரமே பாத்துக்கப்பா.
சரி பொறா சரி பொறா பொறா ஏப்பாய் நான் என்ன சொல்றீங்க சொல்றேன் பணத்தை வச்சுக்க.
வேணாம்ப்பா, நான் உயிர் வாங்கிட்டேன், நான் தாசில்தார் போட்டு வாங்கிக்கிறேன். அடிச்சுட்டா கேஸ் ஆயிருங்களா?
தமிழ.
உன்னை சப்பு சப்பு அடிச்சுட்டா கேஸ் ஆயிருங்களா?
சரி, அடிக்க பாப்பா, வாங்க அடிச்சு பார்ப்போமா? வாங்க அடிச்சே பார்ப்போம். என்ன அடிச்சு பார்க்கணும்? நான் என்ன வேணா அப்புறம் அடிச்சுட்டாண்டா என்ன அர்த்தம்? அது என்ன பேச்சு இது? இது என்ன பேச்சு? இது என்ன பழக்கம்? என்ன பழக்கம்?